ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புத்தர் சரித்திரப்பா என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை அயோத்திதாசர். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது விடை ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது விடை மழை. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என்று போற்றப்பட்டவர் யார்? விடை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் எது? விடை அதவத்தூர். தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகையைச் சார்ந்த நூல் எது? விடை பள்ளு. கருணாமிர்த சாகரம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆபிரகாம் பண்டிதர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? விடை ஆபிரகாம் பண்டிதர். வாடிவாசல் என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை சி. சு. செல்லப்பா. உரையாசிரியர் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? விடை குறுந்தொகை. சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? விடை சி. சு. செல்லப்பா. காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை அண்ணாமலையார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்பட்டவர் யார்? விடை சி. வை. தாமோதரனார். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank.